ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது எப்படி அமைய போகிறது? அதாவது அடுத்த 7 நாட்களானது மகர ராசி நேயர்களுக்கு மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா, சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் ஏற்பட போகிறது. இதை வைத்து தான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை சந்திக்க போகிறார்கள் என்றே சொல்லலாங்க. இந்த ஒரு திருப்பங்களானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். மகர ராசி நேயர்கள் ஏழரை சனியுடைய இறுதி கட்டத்துல இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் ஓரிரு மாதங்கள் மட்டும்தாங்க இருக்கிறது. முற்றிலுமாக இந்த ஏழரை சனியானது முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு இறுதி கட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகிறது? இனியாவது ஏதாவது நல்லது நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் முடிய போகின்ற நேர காலத்துல இன்னுமே அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போகிறீர்களா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வாரத்துல பர்டிகுலரா சில கிரகங்களுடைய அமைப்பானது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில அமைய போகிறதா, இல்லை என்றால் புதிதாக பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சு கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு இருப்போம் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்திற்கு சொல்லணும்னா, உங்களுக்கு பண இழப்பானது ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா நீங்க வைத்து இருக்கக்கூடிய பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வீர்கள். அதே போல பணத்தை வெளியிடத்திற்கு எடுத்து செல்வதாக இருந்தாலுமே ரொம்பவே ஜாக்கிரதையோடு எடுத்துட்டு வருவீங்க. ஸோ இது மாதிரியான சில முன்னெச்சரிக்கைகளை செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. அதாவது பண இழப்பை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது வந்தாலுமே சரிங்க, நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் அடுத்த 7 நாட்கள் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா, இல்லை என்றால் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால உங்களுக்கு சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 6/1/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் கடக ராசியில இருக்காரு. புதன் விருச்சிக ராசியில அமர்ந்து பயணம் செய்து அதன் பிறகு தனுசு ராசிக்கும் செல்ல போகிறார்.
ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்பராசிலையும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் இனி உணரப்போகிறார்கள் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இரவு பகல் பாராமல் உழைத்து பண வரவை பெருக்கக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எதிர்கால நன்மைக்காக பொருளாதார சேமிப்பை உயர்த்தக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தங்க நகைகள் வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு யோகமுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆயுள் காப்பீட்டில் முதலீடு செய்வீர்கள். அதன் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சந்திரனுடைய கிரக மாற்றங்களானது வியாபாரத்தில் மந்த நிலையை ஏற்படுத்தி விட்டோம் என்பதால சந்திரனுடைய நகர்வானது இந்த வாரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு பெருசாக கை கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் செவ்வாய் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. தாய் வழி சொத்தானது கைக்கு வருவது கொஞ்சம் தள்ளி போகலாங்க. கடந்த வாரத்துல அது தொடர்பாக சில விஷயங்களானது முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விஷயமானது இப்போது பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளால தள்ளி போகலாங்க. ஸோ தாய் வழி சொத்தானது கைக்கு வருவதில் சில சிரமங்களும் இருக்கலாம். முன்பு வாங்கி போட்ட இடத்தை விற்று கடனை அடைக்கக்கூடிய வகையில தான் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே மகர ராசி நேயர்களுக்கு சில நிதி ரீதியான சிக்கலை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? கடன் வாங்கிய பணத்தை பார்த்தீங்கன்னா அடைப்பதற்கு இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வரலாம். அதாவது எப்போதோ நீங்கள் வாங்கி போட்ட இடத்தை விற்று உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு சூழ்நிலைகளானது இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. புதன் 11 மற்றும் 12ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலமாக புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு இது போன்ற சில நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் அரசாங்க வேலைக்காக தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு இன்னுமே எதுவுமே ஒரு சாதகமான நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் அது தொடர்பான ஓரளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சில வெற்றிகளானது அரசாங்க தேர்வு ரீதியாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. தனியார் ஊழியர்கள் உழைப்பின் மகத்துவத்தை முதலாளிகளுக்கு உணர்த்துவார்கள். சுக்கிரன் 2ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே மகர ராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்க போகிறது.
சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமானத்துறை தொழிலாளர்கள் கொஞ்சம் சிரமத்தை எதிர்நோக்குவார்கள். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளானது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மூலமாக ஓரளவுக்கு நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுமே சற்று சவாலான நாட்களாகவே அமைய போகிறது. எது செய்வதாக இருந்தாலுமே யோசித்து நிதானமாக செய்துட்டு வர வேண்டுங்க. அப்போதுதான் அதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை உங்களால தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க மகர ராசி நேயர்கள் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து உழைத்துட்டு வந்தா மட்டும்தான் அந்த உழைப்புக்கு ஏற்ப பண வரவை பெருக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமையும் அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமான உண்மையாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் எதிர்கால நன்மைக்காக பொருளாதார சேமிப்பை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது மனதளவில் அதிகமாக தோன்ற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வருவீங்க. அதாவது நம்முடைய எதிர்காலத்திற்கு, நம்முடைய பிள்ளைகள் மனைவிகளுடைய எதிர்காலத்திற்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக சில சேமிப்பு திட்டங்களில் ஈடுபட்டுட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது மாதிரியான சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் செயல்படுத்துவீர்கள். அதே சமயம் தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரிங்க, மகர ராசி நேயர்களுக்கு சற்று சவாலாகத்தான் இருக்கக்கூடும். நீங்க ஒன்று சொன்னால் உங்களுடைய பார்ட்னர் வேறு விதமாக புரிந்து கொண்டு அதன் மூலமாக இருவருக்கும் இடையே மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அவ்வப்போது ஆரோக்கிய ரீதியாக சில தொந்தரவுகளையும் நீங்க சந்திக்கலாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆரம்பத்திலேயே கண் தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகள் நீங்க சந்தித்து கொண்டு இருக்கீங்க, இல்லைன்னா எனக்கு ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் நீங்க பாட்டு சாதாரணமாக பிரச்சனை தானே அப்படின்னு அசால்ட்டா விட்டுறாதீங்க. பிறகு அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்க சின்ன சின்ன எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் விலக ஆரம்பிக்குங்க. அதாவது என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே எளிமைங்க. சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து சனி பகவானுடைய ஆசிர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதே போல வீட்டில் திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இது போன்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வராம நம்ம பார்த்து கொள்ளலாம். அடுத்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு எண்ணெயை வாங்கிட்டு போய் அதில் 2 தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வருவதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் உண்டாவதை உங்களால் உணர முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.